செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் ஒன்றியம் சீவாடி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் ஒன்றியம் சீவாட்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. சீவாட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அரங்கநாதன் தலைமையில் வட்டாட்சியர் கணேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுமார் மற்றும் கௌரி ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கார்த்திக், மாவட்ட பொதுக்குழு தலைவர் வெளிக்காட்டி ஏழுமலை, ஒன்றிய துணை செயலாளர் ஹேமநாதன், ஒன்றிய துணைத் தலைவர் சித்ரா ராமச்சந்திரன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அஞ்சலை, சுமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாம் சீவாரி நெல்வாய் நீலமங்கலம் கிராம பொதுமக்கள் பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, கலைஞர் கனவு இல்லம், வீடு தேடி மருத்துவம் போன்ற முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவினை தலைவர்கள் அரங்கநாதன்.